வேற எதுவும் அவங்ககிட்ட இல்லீகலா எதுவும் நடக்கல இல்ல?
வேற எதுவுமே நீ பண்ணலையா?
இல்லை சார், நான்
சரி சரி சரி.
வேற என்ன இது வேற எதுவும் செய்யலையா?
பக்கத்தில்
நீங்க ஏன் போய் செக் பண்றீங்க? உங்களுக்கு ஏதாவது கூட யாராவது சொன்னாங்களா இந்த மாதிரி செக் பண்ண சொல்லி?
திருச்சி manaparai பக்கத்துல நாலாவது படிக்கிற குழந்தைய பாலியல் தொல்லை கொடுத்ததற்காக வசந்தகுமார் என்பவனை போலீஸ் கைது பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில ஐந்தாவது படிக்கிற ஒரு குழந்தையும் தனக்கு பள்ளி தாளாளருடைய கணவரால பாலியல் சீண்டல் ஏற்பட்டுச்சுன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பள்ளியுடைய சிசிடிவி கேமராக்கள் மூலியமா இந்த ஆளு தப்பு பண்ணிருக்காருன்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த வசந்தகுமார் என்பவன் தான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு சொல்ற வீடியோ காட்சி ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
Drawing போட்டு Drawing போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கு தான் சார் நான் சொல்லிட்டு இருந்தேன் சார்.
யாரு Drawing போட்டுருன்னு சொன்னீங்க?
பசங்களாம் Drawing போடுங்க, சத்தம் போடாதீங்க.
பசங்களா பிள்ளைங்களா?
எல்லாருமே சார், இப்போ பசங்களும் இருந்தாங்க, பிள்ளைங்களும் இருந்தாங்க, எல்லாருமே அந்த கிளாஸில் வந்து என்ன ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால எல்லாம் ஒரே கிளாஸில் உட்கார வச்சிருந்தாங்க.
பிள்ளைங்களா இருந்தாங்களா? ம் ம்
நான் அந்த பக்கம் கத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் கத்தாதீங்கடா, Drawing போடுங்க அப்படின்னு நான் சொல்லி எல்லாத்தையும் Drawing போட வச்சிருந்தேன் சார்.
ம் ம் ஆ
ஸோ ஒவ்வொருத்தராக போய் செக் பண்ணிருந்தாங்க, எல்லாம் எப்படி நல்லா போட்டிருக்கீங்களா, ஓகே. ஏன்னா அவங்க வந்து
ம் நீங்க ஏன் போய் செக் பண்றீங்க? உங்களுக்கு ஏதாவது கூட யாராவது சொன்னாங்களா இந்த மாதிரி செக் பண்ண சொல்லி?
அப்படி இல்லை சார், சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃபங்க்ஷன் நடந்ததுனால டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க, டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க.
சரி, அவங்க டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல? ஆ
அதனால வந்து சரி யாரும் சத்தம் போடாதீங்களா, Drawing போட்டு எல்லாம் எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னேன் சார்.
ஆ சரி,
அவன் தான் போனான்.
வேற எதுவுமே நீ பண்ணலையா?
இல்லை சார், நான்
சரி சரி சரி.
வேற என்ன இது வேற எதுவும் செய்யலையா?
பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து நல்லா இல்லை சார், பக்கத்தில் உட்காந்து நல்லா பண்ணுறீங்க, இது மாதிரி நல்லா Drawing போடுங்க, நல்லா படிங்க, இந்த ஃபவுண்டேஷன்
ஸ்டூடெண்ட் ஏதாவது பண்ணீங்களா? ம் ம் பொய் சொல்லக்கூடாது. அப்புறம் ஃபுட்டேஜை பார்த்தோன்னா அப்புறம் தேவையில்லாம மாட்டுக்காது.
இல்லை என்ன சார் பண்ணுறாங்க, நல்லா நல்லா படிங்க.
ஆ ஆ வேற எதுவும் அவங்ககிட்ட இல்லீகலா எதுவும் நடக்கல இல்ல?
நான் அவங்க ஆ.